உயிர்களை நேசிப்போம் பற்றி ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. உயிர்களை நேசிப்போம். தன்னுயிர் போல பிரிதுயிர் நேசி, என்றும் எங்கும் அன்பை சுவாசி. வாடிய பயிர் கண்டு வாடினார் வள்ளலார், கொல்லாமை அறம் பாடினார் வள்ளுவர். உயிர்கள் தாகம் தீர்க்க கலயத்தில் நீர் நிறை, பசி நீக்க தானியங்கள் நிலத்தில் நீ இறை. காயம்பட்ட உயிர்களுக்கு சகாயங்கள் நீ செய், வாலாட்டும் பிராணிகட்கு நண்பனாய் நட்பு செய். வீட்டுப் பிராணிகள் பாசத்தில் ஒடுங்கும், காட்டு விலங்குகளும் நேசிக்க அடங்கும். சக மனிதனுக்கும் உனது அன்பை காட்டு, அகிலத்தில் அன்பால் அமைதி நிலைநாட்டு. சக மனிதனுக்கும் உனது அன்பை காட்டு, அகிலத்தில் அன்பால் அமைதி நிலைநாட்டு. உயிர்கள் அனைத்திலும் உறைபவன் இறைவனே, உணர்ந்து வாழ்பவர் இறைவனுக்கு இறைவனே. உயிர்கள் அனைத்திலும் உறைபவன் இறைவனே, உணர்ந்து வாழ்பவர் இறைவனுக்கு இறைவனே. நன்றி.